ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. நவம்பர் மாதம் அன்பு பக்தர்களே, நவம்பர் மாதம் நவம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலும் முக்கியமான கிரகங்கள் எல்லாம் பயிற்சி அடைஞ்சிருக்கு, மாற்றங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக குரு பகவான், குரு வந்து கடகத்துக்கு வந்திருக்கிறார். நம்ம தனியாகவே பார்த்துட்டோம். குருவுடைய அந்த அதிச்சாரத்தை பற்றி நம்ம நிறைய எடுத்து சொல்லியிருக்கிறோம், நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்கிறோம். ஸ்பெசிஃபிக்காக சில ராசிகளுக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம சேனல்லே நம்ம பேசியிருக்கோம். அப்போது இந்த நவம்பர் மாதம் குரு பகவான் கடகத்திற்கு வந்திருக்கிறார், உச்சம் பெற்றிருக்கிறார். இந்த நவம்பர் மாதம் முழுவதுமே உச்சம் பெற்ற குரு. யாரெல்லாம் இந்த கடக ராசி இருக்காங்களோ, அதே போல் விருச்சக ராசி என்பவர்கள், மீன ராசி என்பவர்கள், இவங்களெல்லாம் ஒரு நல்ல துணிவு ஏற்படும். சிம்மத்தை கூட கொஞ்சம் நல்லது நடக்கும். இந்த ரெண்டு அஞ்சு ஒம்பது ஒன்று இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். அப்போ அந்த நவம்பர் மாதம் முழுவதும் குரு பகவான் உச்சம். அதோடு மட்டுமல்ல, குரு சனி தொடர்பு, சனி புதன் தொடர்பு, சனி செவ்வாய் தொடர்பு, இதெல்லாம் திரிகோணங்களில் நவம்பர் மாதம் அற்புதமாக வேலை செய்யுது. பொதுவாக குருவும் சனியும் சேர்வாரே ஆனால் அது வந்து ஒரு நல்ல பண வரவுக்கான காலம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப இப்போ எனக்கு தெரிஞ்சு அன்றைக்கெல்லாம் நேற்றுலாம் ஒரு பாப்பா வந்து சொன்னாங்க, ட்ரேடிங் செய்து ரொம்ப ஏழ்மையான ஒரு ஒரு குழந்தை, முப்பது முப்பத்தி நாலு வயசு தான் ஆகுது. பெண் கல்யாணம் ஆகிடுச்சு, ஒரு குழந்தை இருக்குது. ஆனாலுமே கூட ட்ரேடிங்கில் ஒரு அறுபது லட்சம் ரூபாய் மிஸ் பண்ணிட்டாங்க. Not one or two rupees. வீட்டுக்கு தெரியாது சார், கணவருக்கு தெரிஞ்சதுன்னா நாங்கள் அடித்து வெளியில் துரத்துருவாங்க, அம்மா வீட்டில் யாரும் கிடையாது. ட்ரேடிங்கில் எவ்வளோ விட்டுட்டாங்க? அறுபது லட்சம் ரூபாய். இன்றைக்கி கிடைக்கும், நாளைக்கு கிடைக்கும். அழகாக அக்கௌண்ட்டு ஜீரோவில் வந்து முடிஞ்சு போச்சு. அழுதுனே வந்து நிற்குது அது. அப்போ அந்த மாதிரி யாரெல்லாம் கையில் பணங்காசு இல்லாமல் கஷ்டப்படுறீங்களோ, நீங்கள் யாராக எந்த ராசியாக இருங்க, எந்த லக்னமாக இருங்க, அந்த மாதிரி ஜீரோவில் வந்து நிற்கக்கூடியவர்கள், அது ட்ரேடிங்காக இருக்கலாம், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஜாபாக இருக்கலாம், பிஸ்னஸில் எல்லாத்தையும் விட்டுட்டேன், இல்லை ஆன்லைன் கேமில் விட்டுட்டேன், அல்லது மெயினாக ஜாபு போயிடுது, ஜாபு போகிற மாதிரி இருக்குது, அடுத்தடுத்தது கடன் வளர்ந்துக்கிட்டே இருக்குது, கடன் தான் சாமி அதிகமாக வளர்ந்து போச்சு, எப்படி திரும்பி பார்க்குறதுக்குள்ள ஒரு ஆறு மாதத்தில் பதினெட்டு லட்ச ரூபா கடன். ஒருத்தர் சொல்கிறார், ஒரு ஆறு மாதத்தில் பதினெட்டு லட்ச ரூபா கடன் ஆகிடுச்சு சாமி. எப்படியா என்ன பண்ண முடியும்? ஆறு மாதத்தில் பன்னெண்டு லட்ச ரூபா வீடு ஏதாவது வாங்கினீங்களா, வண்டி கார் வாங்க, ஒன்றுமே வாங்கலை.
கடன் எப்படி வளர்ந்ததுன்னு அவருக்கு தெரியல. அப்போ ப்ளஸ்ஸில் இருக்கிறவங்க மைனஸில் வந்து ஜீரோவில் நிற்கிறது மட்டும் இல்லாமல் லோன் அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகி தகைச்சு போய் நிற்கிறது. இதெல்லாம் காலத்தின் கொடுமை, கால நேரம் சரியில்லாமல் இருக்கிறது தான் காரணம். அப்போ இந்த மாதிரியெல்லாம் யாரெல்லாம் உலகம் முழுவதும் சில பேருக்கு இந்த மாதிரி பண கஷ்டங்களாக இருக்கலாம், ஒரு சிலர் வேறு ஏதேனும் சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கலாம், வேறு ஏதேனும் பிரச்சனைகளை உள்ளே போய் மாட்டிக்கலாம், வெளியே வர முடியாத பிரச்சனையில் போய் மாட்டிக்கலாம், வீட்டுக்கு தெரியாமல் இருக்கலாம். சில பேர்லாம் வீட்டுக்கு வேலை போனது வீட்டில் சொல்ல மாட்டாங்க. சில பேர் வெளியில் பிரச்சனை இருக்காது, வீட்டில் சொல்லியிருக்க மாட்டாங்க. வம்பு வழக்குகள் இருக்கும், போலீஸ் கேஸ் இருக்கும். அப்போ இந்த மாதிரியெல்லாம் யாரெல்லாம் கஷ்டப்படுகிறீர்களோ, ஜீரோவில் வந்துட்டு சாமி நிறைய மைனஸில் போய்கிட்டு இருக்கு, கடன் அதிகமாகிடுச்சு, இதுக்கெல்லாம் இந்த சனி குரு தொடர்புன்னு ஒரு காம்பினேஷன் பார்த்தா இந்த நவம்பர் மாதம் அது நடக்குது. இந்த சனி குரு காம்பினேஷன் நிச்சயமாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகுது. அப்போ இது வந்து ஒரு அடிமைத்தனம், ஒரு அடிபணிஞ்சு கீழே யாரெல்லாம் பணிவாக குனிஞ்சு அடிமைத்தனமாக வேலை செய்கிறாங்களோ, இதெல்லாம் நான் ஜாதகம் பார்க்கும்போது என்னுடைய கிளைண்ட்டுக்கு நான் சொல்வது உண்டு, என்னுடைய பக்தர்களுக்கு நான் சொல்வது உண்டு. கொஞ்சம் நேரம் நான் நேரம் காலம் கண்ட்ரோலாக இருங்க, ஒருத்தர் கீழ்ப்படிஞ்சு வேலை செய்யுங்க, அடிமை தொழில் செய்யுங்க, இதெல்லாம் இதுதான் பரிகாரமே. இதையும் ரொம்ப மிதமிஞ்சி போனால் வேறு வழியே இல்லைன்னா தான் அப்புறம் அவனுக்கு பரிகாரம். அப்போ இந்த குரு சனி தொடர்பு ஒரு நல்ல ஒரு கோடீஸ்வர யோகம், நல்ல பண வரவு வரக்கூடிய காலம். அப்படி இல்லைன்னா ஜீரோவில் இருக்கிறவங்க நீங்கள் கிரெடிட்க்கு உங்களுக்கு வந்து பணவரவு லாபம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான கிரக அமைப்புகள் இருக்குது. அப்போ இந்த காம்பினேஷன்ஸ் வச்சு இந்த நவம்பர் மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த ரிஷப ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். ரிஷபத்தை பொறுத்தவரையில் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருந்து வந்த குரு பகவான் மூணாம் இடத்துல சென்று வக்ரகதி அடைகிறார். பொதுவாக மூணுல குரு மறையிறது அவ்வளோ சிறப்பு இல்லை, ஆனால் வக்ரமடைந்த குரு சூப்பர். பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பார் இந்த குரு பகவான். வெளியில சொல்ல முடியாத கௌரவம், ஒரு கௌரவ குறைச்சல், வெளியில் போய் சொல்லிட்டோம்னா கௌரவ குறைச்சல் ஏற்பட்டுடும். இவருக்கு இவ்வளோ கஷ்டமா, அப்படியா அவராக கஷ்டப்படுறாரு, ஏ அவர் கஷ்டப்படுறாராமே அப்படின்னு அதை பேசி பேசி டெவலப் பண்ணிடுவாங்க.
ரிஷபராசி என்பவர்கள் சுக்கிரனுடைய வீடு. இந்த ரிஷபமும் சுக் இந்த துலாமும் எதுவுமே இல்லைன்னா கூட வெளியில் வரும்போது நல்லா டிப்டாப்பாக படாடோபமாக உள்ள ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் பல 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 பலன்னு காரில் வந்து இறங்குவாங்க. பெரிய ஆள்பா அவர். ஆனால் உண்மையிலேயே அவர்கிட்ட பல கஷ்டங்கள் இருக்கும். மனசுலையாக இருக்கலாம், மன கஷ்டமாக இருக்கலாம், பண கஷ்டமாக இருக்கலாம். அப்போ என்ன அர்த்தம்? ரிஷபராசி என்பவர்களே வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில பிரச்சனைகள், கௌரவ குறைச்சல்களாக இருக்கலாம். மெயினாக வருமான குறைவு, பிஸ்னஸ் நல்லா அன்றைக்கி திருப்பதியிலேருந்து ஒரு கால் பண்ணுறாங்க. திருப்பதியில் ஒர்க் ப பெரிய இடத்துல ஒர்க் பண்ணுறாங்க. மேலே ஒரு ஆஃபீஸராக இருக்காங்க, ஒரு ஈஓ அந்த அந்த மாதிரி ஒரு நல்ல போஸ்டிங்கில் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சூழ்ச்சி, கூட வேலை செய்யக்கூடியவர் அங்கே வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட். நம்ம சொல்கிறோமே நிர்வாகம் அற்புதமாக பண்ணுறாங்க திருப்பதியில், அற்புதமான நிர்வாகம். அதுவும் இப்போ இவர் புதிய சிஎம் வந்ததுக்கப்புறம் இன்னும் படு சூப்பராக இருக்குது நிர்வாகம். அப்போ அந்த அளவுக்கு இப்போ ரிஷபராசி அன்றைக்கி அங்கேருந்து ஒரு ஈஓ போஸ்டிங் இருக்கக்கூடியவங்க கால் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வேலையில் ஒரு சில கலகங்கள் ஏற்பட்டு விடுகிறது. வேலையில் ஒரு சில கலகம், ஒருத்தரை மாதிரி ஒருத்தர் போட்டு கொடுக்கறது, வீண் கலகங்கள் பண்ணுறது. அப்போது நேர்மையானவர் ரிஷபராசி என்பவர் நமக்கு நேர்மையானவர். சாமி எனக்கு நான் இந்த மாதிரி உண்மையாக இருக்க சாமி, பெருமாளுக்கு தான் தெரியும், ஆனால் எனக்கு இந்த மாதிரி பண்ணுறாங்க. அதை கேட்டுட்டு எப்படியும் சேர்மனும் ப்ராப்ளம் பண்ணுறாங்க, சாமி நீங்கள் எப்படியாவது வாராகி தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு வராங்க. அப்புறம் வராங்க, நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு பதினெட்டு நாளில் அவங்க பிரச்சனையை சா சால்வ் பண்ணி கொடுக்கணும். பிரச்சனையை அவங்க யார் வந்து எனக்கு எதிராக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரோ அவங்களே வந்து தோளில் கை போட்டு ஒன்றா கூட்டின்னு போயிட்டு சாப்பிட்ற அளவுக்கு ஒரு மகிழ்ச்சியான இணக்கமான சூழ்நிலையை வாராகி ஏற்படுத்தி தராங்க. வெறும் பதினோரு நாள் பூஜை தான். அப்போ என்ன சொல்ல, ரொம்ப சந்தோஷம் சாமி, நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் வாங்க, திருப்பதிக்கு வாங்க சொல்லிட்டு போகிறாங்க, வாழ்த்திட்டு போகிறாங்க. அப்போ அந்த மாதிரி ரிஷபராசி என்பர்களே, உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் என்ன என்பது, எனக்கு வேலை செய்கிற இடத்துல எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, வேலையில் கௌரவமாக காத்தால க வீட்டிலேருந்து கிளம்பி வேலைக்கு போகிறோம் போகிறோமே தவிர அங்கே போயிட்டு எத்தனை பேர் கையில் காலில் விட வேண்டியதாக இருக்குது, எத்தனை பேருக்கு வளைஞ்சு கொடுத்து போக வேண்டியதாக இருக்குது. ஒரு அதாவது ஒரு பழமொழி உண்டு, வெளியில் போகிற ஆம்பளை தலை குனிஞ்சு வேலை செஞ்சால் தான் வீட்டில் இருக்கிற பொம்பளை தலை நிமிந்து வாழ முடியும் அப்படின்னு நம்ம தமிழ் சொல் இருக்குது.
யார்? அவ்வை பாட்டி சொன்னது தான், நான் ஒன்றும் புதுசாக சொல்லலை. வெளியில் போகிற ஆம்பளைனா வேலைக்கு போகிற ஆம்பளை, அவன் வெளியில் போய் தலை குனிஞ்சு அப்படி அடி பணிஞ்சு விட்டு கொடுத்து நம்ம குடும்பம் இருக்கே, நம்ம வருமானம் வேணுமேன்னு அவன் தலை குனிஞ்சு கஷ்டப்பட்டா தான் வீட்டில் இருக்கிற பொம்பளை தலை நிமிர்ந்து வாழ முடியும். இது அந்த காலத்து சொல். ஆனால் இன்றைக்கி லேடிஸும் வேலைக்கு போகிறாங்க, லேடிஸ்க்கும் பிரச்சனை இருக்குது. அப்போ ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் உங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல அல்லது குடும்பத்தில் தனிப்பட்ட முறையில் எந்த மாதிரியான கஷ்டங்களாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஜாப் ரிலேட்டடாக, பிஸ்னஸ் ரிலேட்டடாக, லோன் ரிலேட்டடாக, ஹெல்த்து, அப்படி இல்லைன்னா பர்சனலாக, மெயினாக உடல்நிலை ஆரோக்கியம், மறைமுகமான ஒரு சில பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள், போட்டி பொறாமைகள், மெயினாக போட்டி பொறாமைகள், நிறைய பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், யாராவது நமக்கு ஏதாவது செஞ்சிட்டாங்களா, அதிலும் இந்த ஷேர் மார்க்கெட்டு, ட்ரேடிங்கு, இந்த ட்ரேடிங்கெல்லாம் போய் உள்ள சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். எத்தனையோ லட்சங்களா, அறுபது லட்சம் எழுபது லட்சம்னு விட்டுட்டு வராங்க. யார் தின்ன பாடு அந்த அவ்வளோ அவ்வளோ பெரிய அமௌண்ட்டு. அப்போ ரிஷபராசி இதெல்லாம் நீங்கள் நம்மக்கிட்ட முன்னாடியே ஒரு கன்சல்டிங் வச்சுக்கணும். சாமி நான் இதை செய்யலாமா, நாம் இப்போ ட்ரேடிங் பண்ணலாமா, ஷேர் மார்க்கெட் போகலாமா, எனக்கு கால நேரம் எப்படி இருக்குது, இந்த குரு சுக்கிரன் காம்பினேஷன், குரு தசை சுக்கிர புத்தி, இல்லைனா சுக்கிர புத்தி புதன் தசை, இதெல்லாம் இந்த ரிஷபராசிக்கு share market, stock market, trading ஒத்து வரும். ஆனால் அது எப்போ லாபம் தருங்கிறது ஒரு கணக்கு இருக்குது. கமிஷன் பிஸ்னஸ் பண்ணுறது, இன்ட்ரெஸ்ட்டுக்கு கொடுக்கறது, அதான் பணங்காசு வெளியில் போய் எங்கேயாவது மாட்டிக்கிறது, கொடுத்து ஏமாறுவது. அப்போ இதெல்லாம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே. ஆனால் கவலை வேண்டாம். ரிஷப ராசி அன்பர்களை, விட்டதை பிடிக்க முடியும். இழந்த பணங்காசுகளை மீண்டும் பெறுவீர்கள். வராத பணங்காசுகள் உங்களை தேடி வந்து சேரும். கவலை வேண்டாம் ரிஷப ராசி அன்பர்கள். அதெல்லாம் வர வைக்க முடியுமானா நிச்சயமாக வரதெல்லாம் நிறைய வாய்ப்புகள் உண்டு. நிறைய பூஜை விதமாக இருக்குது, ஆரஸ்கோப் வழியாக பண்ணலாம், சட்ட ரீதியாகவும் பண்ணலாம். அப்போ ஏமாற்றங்கள் இருக்குமே ஆனால், நான் ஏமாந்துட்டேன் சாமி, ஒன்றும் பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க, வாங்க கண்டிப்பாக காப்பாற்றலாம். அப்போ ஏமாற்றங்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். ரிஷப ராசி என்பர்களே, நீங்கள் ஜெயிக்க பிறந்தவர்கள், தோற்க பிறந்தவர்கள் அல்ல. ஜெயிச்சு காட்ட முடியும்.
இன்னும் சொல்லப்போனால் ரிஷப ராசி அன்பர்களுக்கு தொழில் அமைப்புகள் சிறப்பாக உள்ளது. நல்ல பிஸ்னஸில் வந்து நல்ல முன்னேற்றம் இருக்கும். புதிய ஆர்டர்ஸ் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் உண்டு. நல்ல பிஸ்னஸ் கிடைக்காது, பிஸ்னஸில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். சி உங்கள் ஃபேக்ட்ரியோ உங்களுடைய கம்பெனிஸோ ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் அதில் ஒன் ஆர் ஒரு ஒரு முறை ரெண்டு முறை நம்ம வந்து நேரில் பார்த்தோம் அப்படின்னாக்கா, விசிட் பண்ணோம் அப்படின்னாக்கா, சி அதுக்கான ப்ராப்ளம் எதுவாக இருந்தாலும் நம்ம சார்ட் அவுட் பண்ண முடியும். எவ்வளோ பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸுங்கிறது நம்ம வெளிநாடுகள்லாம் கூட போயிட்டு வந்திருக்கிறோம் ஃபேக்ட்ரிஸ்க்காக. கனடா, டர்க்கி, அப்போ வெளிநாடுகள் கூட பெரிய பெரிய கம்பெனிகளை ப்ராப்ளம் இருந்ததுன்னா நிச்சயமாக ஒரு ஒன் ஆர் டூ விசிட் இருந்ததுன்னா நிச்சயமாக அந்த ப்ராப்ளத்தை சார்ட் அவுட் பண்ணி சூப்பராக அவங்க பிஸ்னஸை கொண்டு வந்துட முடியும். அது எஜுகேஷன் செக்டராக இருக்கலாம், ஃபேக்ட்ரிஸாக இருக்கலாம், ஐடி செக்டராக இருக்கலாம். இப்போலாம் வந்து ஐடி செக்டர்லாம் ஒரு ஒரு ப்ராப்ளம், கம்பெனிஸ்குள்ளே ஒரு சில பிரச்சனைகள், அந்த எம்டி சேர்மேன்ஸ்குள்ள இல்லை வந்து அந்த பார்ட்னர்ஸ்க்குள்ளே வரக்கூடிய பிரச்சனைகள். அப்போ அவையெல்லாம் கூட இருக்குமேயானால் இந்த நவம்பர் மாதம் அதெல்லாம் கூட சரியாகும். ஐடி பிஸ்னஸ் உங்களுக்கு கை கொடுக்கும். அப்போ சந்தேகங்கள் இருக்குமேயானால் நிச்சயமாக அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் துல்லியமாக பேசும். உங்கள் பர்த் சார்ட்டை ஒரு கன்சல்டிங் வச்சு நம்ம பார்க்கும்போது இன்னும் கூட மிக துல்லியமாக உங்களுக்கு பதில் சொல்ல முடியும் என்பதை சொல்லிக்கொண்டு நவம்பர் மாதம் சிறப்பாக இருக்கும் ரிஷப ராசி அன்பர்களே.